இன்றைக்கி சின்னதாக ஒரு அறுவடை பண்ணலாம். முதல்ல ஒரு கத்திரிக்காய். இங்கே காமி, கிட்ட காமி, கிட்ட வந்து காமி. நல்லா எவ்வளோ பெருசு வந்திருக்கு பார்த்தீங்களா? இந்த கத்திரிக்காவை தான் இன்றைக்கி பறிக்க போகிறோம்.
ஏதோ இருக்கு, கண்ணுக்கே தெரியலம்மா.
என் பையன் கரெக்டாக குண்டான தூக்கிட்டு வந்து நிற்கிறான். அதை பறிக்கணுன்னுட்டு. பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க, அழகா.
போருங்க.
ஏற்கனவே ஒரு கத்திரிக்காய் வச்சுருக்கேன் பறித்து, இதையும் பறித்து வச்சு எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒன்றா சமையல் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இது என் வீட்டில் இருக்க ஒரு சின்ன கீரை காடுன்னே சொல்லலாம். ஏன்னா நான் ஒன்று வைக்க என்னென்னமோ அதில் வளர்ந்துருக்கு. சரி, இன்னைக்கு கீரை செய்யலாம் அப்படின்ட்டு இது பாலக்கீரை இங்கே கடையில் வாங்கினது. அது வேரோடு இருந்ததா, அந்த வேர் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நட்டேன். அது எல்லாமே சூப்பராக வந்துருச்சு. இப்போ ஃபுல்லாக இங்கே பார்த்தீங்கன்னா வெறும் பாலக்கீரையாக தான் இருக்கும். நடுவில் இது கருவேப்பிலை தான் இருந்தது. அப்போ தொட்டி இல்லையே அப்படின்ட்டு எடுத்துகிட்டு வந்து இதில் வச்சேன். அது வந்து நல்லாவே வளர்ந்துருச்சு. அப்புறம் வேற ஒரு கீரை வாங்கும்போது இந்த அவன் காணா வாழை கீரை இருந்தது. இது எங்கள் மாமனார் உடம்புக்கு ரொம்ப நல்லது, அது நட்டு வை அப்படின்னாரு. அது சின்ன ஒரு தண்டாக தான் நான் நட்டேன். பதினானா சர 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 சரன்னு எல்லா இடமும் வளர்ந்து நிற்கிது.
பூலாயிடுமா?
சரி, அதை எல்லாமே செஞ்சிடலாம் அப்படின்னுட்டு தான்.
பூவை பிரித்துட்டா
அப்புறம் இது வந்து முள்ளங்கி. அது ஒரு முள்ளங்கி வாங்கினது ஒரு வீடியோவில் பார்த்தேன்னா அப்படியே நட்டால் வளர்கிற மாதிரி காமிச்சாங்க. அதனால் அந்த மேல் பாகத்தை மட்டும் ஒரு கொஞ்சம் விட்டுட்டு அப்படியே நட்டேன். அது நல்லா கிளம்பி வந்துச்சு. ஆனால் இது கீழே கீழே வந்து இது வரலன்னு நினைக்கிறேன், முள்ளங்கி வரலன்னு நினைக்கிறேன். ஆனால் மேலே பூ பூக்குது. அப்படின்னா இது எப்படியும் seed வைக்கும்.
அம்மா போடுதா?
சீடுலேருந்து நம்ம விதை எடுத்து முள்ளங்கி வர வச்சுக்கலான்ட்டு அதை அப்படியே விட்டுட்டேன். அதனால் இது முள்ளங்கி அது வந்தது போது அப்புறமேட்டா காமிக்கிறேன் நான் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இது கருவேப்பிலை. இதுதான் அந்த தொட்டியில் இருந்த உண்மையான இது. ஆனால் இப்போ அதில் நிறைய வேறு வேறு இருக்குது. நீங்கள் கூட எப்போனா கீரை வாங்கினீங்கன்னா அந்த கீரை தன்னை வேரோடு இருந்ததுன்னா நட்டு வச்சிங்கன்னா நல்லாவே வளருது. அரைக்கீரையும் நான் அப்படி தான் நட்டு வச்சேன், நல்லாவே வளருது அது. பெருக்கலாம் இரு. இது வந்து வெந்தயக்கீரை கொஞ்சோண்டு இருந்தது, ஏற்கனவே பறிச்சுட்டு இதில் இருந்ததெல்லாம்.
அம்மா பெருக்கிறோம், முதல்ல பெருக்கிறோம்.
ஆனால் திருப்பி வரல. சரி, அந்த வெந்தயம் இருக்கிற மீதி வெந்தயக்கீரையும் பறிச்சிடலாம் அப்படின்ட்டு தான்.
ம் பெருக்கிறோம்.
இது புதினாவும் வந்து நான் அப்படியே வாங்கிட்டு வந்ததில் அப்படியே நட்டது தான். அந்த இப்போ நேற்று வாங்கிட்டு வந்ததில் அதை நட்டிருக்கேன். இதில் எத்தனை வரும்னு தெரியல. இந்த வெந்தயக்கீரையை மட்டும் இப்போ பறிச்சுப்போம். இது அப்படியே கட் பண்ணி எடுத்தால் வளரல, அதனால் அப்படியே ஃபுல்லாகவே பறிச்சிடுறேன்.
இன்னைக்கு எல்லா கீரையும் போட்டு கலவைக்கீரை கடையல். கலவைக்கீரை கடையல். இதில் ஏற்கனவே இதை கட் பண்ணியிருக்கேன் பாருங்க. இந்த வெந்தயக்கீரைலாம் நான் வரும்னு நினச்சேன், திருப்பி அது துளிருக்கு எடுக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் அது துளிர் எடுக்கலை. ஸோ அதனால் இதில் இருக்க மீதி வெந்தயக்கீரையும் எடுத்துகிட்டு அப்புறமேட்டா வேறு ஒரு ட்ரேயில் வெந்தயக்கீரையை போட்டுடலாம். இதை புதினாக்குனே இந்த தொட்டியை விட்டுடலாம் அப்படின்னு விட்டாச்சு. புதினாவுமே நம்ம வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு இல்லை, இந்த தனியாக விதையோ இல்லை நாற்றோ வாங்கிட்டு வந்து வைக்கணும்னு இல்லை. அப்படியே நீங்கள் வாங்கிட்டு வரதில் சும்மா வேர் இருக்க மாதிரி இருந்ததுன்னா அதை நட்டிங்கனாலே நல்லாவே தழைஞ்சிக்கும். ரெண்டு இடத்துல வச்சுருக்கேன், நான் காமிக்கிறேன். இது வந்து இங்கேயும் கொஞ்சம் புதினா வச்சுருக்கேன் பாருங்கள். நேற்று தான் இது நான் சாதத்துக்கு வேணும் அப்படின்ட்டு எல்லாமே எடுத்துட்டேன். நல்லா தழைஞ்சி இருந்தது, எடுத்துட்டேன். இதுலேயுமே பாலக்கீரை சும்மா நட்டு வச்சேன். ஆனால் இதில் அவ்வளோவா க்ரோத் இல்லை. அந்த ப இதில் தொட்டியில் மட்டும் நல்ல க்ரோத் இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் பூத்திருக்காரு அழகாக. செவன் டே ரோஸ் இது. இதையும் இப்போ பறிச்சிக்கலாம். அப்புறம் முத முதல்ல இதில் இப்போ ஒரு மல்லிப்பூ பூத்திருக்கு. இது ரொம்ப நாள் ஆச்சு இந்த செடி வாங்கி, ஆனால் பூக்கவே இல்லை. ஒரு உரம் நெட்டில் பார்த்தேன். இந்த அது எலுமிச்சை தோல் இருக்குல்ல, இந்த பழத்தை பழத்தை இது பண்ணிவிட்டு அந்த தோலை வந்து தண்ணியில் ஒரு மூணு நாள் போட்டு வச்சுருந்துட்டு ஊற்றுனா பூக்காத மல்லிப்பூ செடியும் பூக்கும் அப்படின்னாங்க. நான் அது பொய்யோ உண்மையோ தெரியல, சரி ட்ரை பண்ணுவோமே அப்படின்ட்டு ட்ரை பண்ணேன். அது ஊற்றி ஒரு ஒரு வாரத்துலேயே அங்கங்கங்கங்க நல்லா நிறைய தளிர் வர ஆரம்பிச்சுது. தளிர் வந்து இப்போ அழகாக மொட்டு வச்சிருச்சு. இந்த ஒரு பூவே அவ்வளவு வாசனையாக இருக்குது. என்னையோட அறுவடை. ஆ
இதுல பொண்ணு எல்லாத்தையும் பிரிந்த
ம் ம் இன்னைக்கு சாமந்தி, இந்த ரெண்டு சாமந்தி பூ மட்டும் கொஞ்சம் நல்லா பூத்துருக்கு.
ஃபர்ஸ்ட் பெருசா
இதை மட்டும் எடுத்துடலாம் இன்னைக்கு. மற்றதெல்லாம் நல்லா பூக்கட்டும்.
போடுங்க.
இது எல்லாமே தொட்டியில் மாற்றணும். இப்போ வாங்கிட்டு வந்தது இங்கே பாண்டிச்சேரியில் ஃப்ளவர் ஷோ நடந்தது. அந்த ஃப்ளவர் ஷோவில் வாங்கிட்டு வந்தது. இன்னும் தொட்டிக்கு மாற்றலை. இன்றைக்கி தான் இது எல்லாத்தையும் தொட்டிக்கு மாற்றணும். இப்படி வா, கால் வச்சிடலாம். இதுதான் இன்றைக்கான பூக்களுக்கான அறுவடை. இன்னும் முடியல, ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். பவளமல்லி இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம்.
அப்புறம் கனகாம்பரம். அதை பிரிக்கக்கூடாது, அது ஒன்றும் பூக்கலை.
யா அது சாரிம்மா, தீயெல்லாம் பூச்சி பண்ணு. நானே பித்துறேன் மா.
ம் இதுதான் இன்னைக்கான பூக்களின் அறுவடை, இன்னைக்கான keerai.
கம்முனு.
இவ்வளோ கீரை போதும், ஏன்னா கொஞ்சம் தான் சாப்பிடுங்க பசங்களும்.
அம்மா அம்மா அம்மா.
அதனால்.